வார விடுமுறை ஒட்டி ஏலகிரி மலையில் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் கொண்டை ஊசி வளைவில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் அமுது ஜீவன் வழங்கும் விரிவான தகவலை தற்போது பார்க்கலாம். வணக்கம் அமுது ஜீவன். ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் இந்த ஏலகிரி மலையில் தற்போது நிலவும் இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கு போக்குவரத்து காவலர்கள் என்ன நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம். வணக்கம் ராம்குமார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஏலகிரி ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏலகிரி மலையில் Tamilnadu டில் மிக முக்கியமான சுற்றுலாத்தலம் ஒன்று விளங்கி வருகிறது. இங்கு வந்து அமைந்துள்ள அரசு மற்றும் தனியார் சுற்றுலா தலங்களான சுற்றுலா பயணிகள் வருகை உள்ளது. இதனால் வெளி மாவட்டங்களிலிருந்து மற்றும் அண்டை மாநிலங்களிலும் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் வந்து செல்கிறார்கள். இங்கு அரசு மற்றும் தங்களது படகு இல்லம், இயற்கை பூங்கா, சுற்றுலா சிறுவர் பூங்கா ஆகிய சுற்றுலா பயணிகள் அதிக கவர்ந்து வருகிறது. எனவே விடுமுறை நாட்கள் என்பது ஏலகிரி மலையில் வரும் சுற்றுலா பயணிகள் அங்கு வந்து தங்கும் விடுதிகளில் தங்கி அனைத்து சுற்றுலா தங்களும் கண்டு செல்கிறார்கள். இந்த நிலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை தினம் என்பதனால் ஏலகிரி மலையில் வந்து சுற்றுலா பார்க்க வரும் ஏராளமான மக்கள் பயணிகள் திரண்டு வருகிறார்கள். இதனால் சுற்றுலா பயணிகள் கொண்டு வரப்பட்ட வாகனங்கள் திடீரென ஏலகிரி மலையில் கொண்டை ஊசி ஏலை ஊசி வளைவில் வந்து வரிசை கட்டி நிற்கிறது. இதனால் அந்த காரணமாக சுற்றுலா தலம் வரவர்கள் வர போக்குவரத்து அரை மணி நேர போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு அங்கு செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
அமுது ஜீவன், தகவலுக்கு நன்றி.